வணக்கம். ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய டிஎன்ஏல மதவெறி மட்டும் இல்லைங்க, பொய், புரட்டு, வதந்தி, அவதூறு எல்லாமே இருக்கு. அப்படிதான் 2G spectrum ஏலத்தப்ப வந்து 2G spectrum ஏலம் விடும்பொழுது 1.75 லட்சம் கோடி ரூபாய் முறைகேடு, இழப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு திமுக மீது அவதூறை பரப்பி. ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான வேலையையும் செய்யும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. சிஏஜி அறிக்கையில வந்து சிஏஜி அதிகாரி என்ன சொல்றாரு அப்படின்னா, 1.75 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதுன்னு சொன்ன அதே அதிகாரி எஃப்ஐஆர்ல என்ன சொல்றாருன்னா, 30,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னார். அதாவது எந்த ஒரு அரசும் ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் பொழுது அரசுக்கு லாபம் வரா மாதிரி திட்டத்தை தீட்ட முடியாது, புரியுதுங்களா? அரசு அப்படிங்கிறது சர்வீஸ் செய்யறதுக்கு தான், பிரைவேட் கம்பெனி மாதிரி லாபம் எல்லாம் ஈட்ட முடியாது. அப்போ எவ்வளோ ஒரு ஒரு கீழ்த்தரமான வேலையை ஆட்சியை பிடிப்பதற்காக பிஜேபி அரசு செஞ்சிருக்கு அப்படிங்கிறது கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். இப்போ 2025ல அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அதாவது ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கீழ்த்தரமான வேலைக்கு டாஸ்மார்க்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியை பரப்பி அவதூறை வந்து திமுக மீது செலுத்தி திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அவங்க தொடர்புடையவங்க இடத்துல எல்லாம் போய் ரெய்டு பண்றது, ஐயோ இங்க பாருங்க சிஎம் உள்ள போயிடுவாரு, டெப்டி சிஎம் உள்ள போயிடுவாரு, அப்படி இப்படி 1000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லிட்டு வதந்தியை பரப்புச்சு இல்லையா? அது அதிமுக ஆட்சி காலத்தில் டாஸ்மார்க் ஊழியர்கள் மீது தனிப்பட்ட முறையில் பதியப்பட்ட எஃப்ஐஆர்ஸ், அவங்க வந்து சின்ன சின்ன முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த எஃப்ஐஆரினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மதிப்பு 98 லட்சம். ஆனால் ஆர்எஸ்எஸ் பிஜேபி அமலாக்கத்துறை கூட்டு சேர்ந்துட்டு என்ன சொல்லுச்சு? 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான புரட்டான வதந்தியை பரப்ப தொடங்கிச்சு. ஆனால் திமுக அரசு உச்சநீதிமன்றத்திலேயே போய் கேஸ் போட்டு அப்படி ஒரு வதந்தியை பரப்பியவர்களை வந்து செருப்பால அடிச்சிருக்கு. அப்போ ஆட்சியை பிடிப்பதற்காக இவ்வளோ ஒரு கேவலமான வேலைக்கே வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி இறங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு அசிங்கம் இல்லையா? இப்போ நான் என்ன கேட்கிறேன், அமலாக்கத்துறை அவ்வளோ யோகிய சிகாமணியா? அவ்வளோ யோகியஸ்தர்களா நீங்க? அமலாக்கத்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினதை கூட ஒரு பக்கம் நான் வச்சுட்டு நான் பேசுறேன். மோடி அரசில், மோடி 10 ஆண்டு கால ஆட்சியில் 7.5 லட்சம் கோடி ரூபாய் முறைகேடு ஊழல் நடந்திருக்குன்னு சிஏஜி அறிக்கை கொடுத்துச்சு. இந்த அமலாக்கத்துறை யோகிய சிகாமணியாக இருந்தால் பிஜேபி காரர்களுடைய யார் வீட்டுக்காவது அலுவலகத்துக்காவது போய் ரெய்டு நடத்திச்சா? பிஎம் கேர் ஃபண்டுன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க நன்கொடையை வசூலிச்சுட்டு பிரதமர் மோடி அப்புறம் என்ன சொன்னார்? இது பிரைவேட் ஃபண்டு, நாங்க யாருக்கும் கணக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். ஆனா பிஎம் கேர் ஃபண்டுங்கிற பேர்ல நிறைய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவே பேசிய போது அமலாக்கத்துறை, அதான் இந்த யோகிய சிகாமணிகள் பிஎம் கேர் ஃபண்ட் போய் ஆடிட் பண்ணாங்களா? அதை பத்தி விசாரணை பண்ணாங்களா? எவ்வளவு கோடி வந்துச்சு, இதுல ஊழல் இருக்கு, முறைகேடு இருக்குன்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு போய் விசாரிச்சாங்களா?
நம்ம என்ன கேட்குறோம்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி எல்லாம் அவ்வளோ யோக்கியமானவங்களாடா நீங்களா? உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? இப்படி ஒரு அவதூறையும் வதந்தியும் பொய்யும் புரட்டியும் தூக்கிட்டு வரீங்களே, சோறு தான் தின்னுவீங்களா இல்லை வேற ஏதாவது தின்னுவீங்களா?